குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom Family Amusement Park.
எதிர்பார்த்தது போலவே ஈரான் மீது இன்று அதிகாலை இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டது. மத்திய ஈரானின் இஸ்ஃபஹான் என்ற பிரதேசத்தில் உள்ள விமானத்தளம் மீது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றை இஸ்ரேல் மேற்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் மீது ஏவுகணைகளூடாக தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக சில அமெரிக்க ஊடகங்கள் கூறுகின்றன. 3 ட்ரோன்களூடாகவே தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பாக இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக எதையும் அறிவிக்கவில்லை. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் ஈரான் கடுமையான பதிலடி வழங்கும், அணுவாயுத தெரிவை நோக்கி கூட செல்வதற்கு ஈரான் தயங்க மாட்டாது என்று முன்னைய நாள் வரையில் எச்சரித்துக் கொண்டிருந்த ஈரானும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் பற்றியோ சேதம் பற்றியோ அல்லது பதில் தாக்குதல் பற்றியோ பெரிதாக எதுவும் பேசவில்லை. இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய ஈரானின் இஸ்ஃபஹான் என்ற பிரதேசத்தை பொறுத்தவரை அங்கு ஈரானின் ஏராளமான இராணுவ நிலைகள், செயற்பாடுகள் இருப்பதாகவும் ஈரானினுடைய இஸ்ஃபஹான் நியூக்ளியர் டெக்னாலஜி சென்டர் என்கின்ற மிகப்பெரிய அணு ஆய்வு மையம் அமைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சுமார் 3000 அணு விஞ்ஞானிகள் அங்கு பணிபுரிவதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானின் மிலிட்டரி ஆபீஸ், ஈரானின் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பிளான்ட் ஒன்றும் தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகின்ற பிரதேசத்திற்கு அருகில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலானது ஈரானின் அணு ஆய்வு மையத்தையோ அல்லது அங்கிருக்கின்ற ஈரானின் முக்கியமான இராணுவ நிலைகளையோ தாக்காது வேண்டுமென்றே தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது எந்த உயிரிழப்பையும் ஏற்படுத்தாத ஒரு தாக்குதலையே ஈரான் மீது இஸ்ரேல் திட்டமிட்டு மேற்கொண்டதாக நம்பப்படுகின்றது.
ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட மட்டுப்படுத்தப்பட்ட அடையாள தாக்குதல், தாக்குதலை தொடர்ந்து ஈரான் கடைபிடித்து வருகின்ற மௌனம், இவையெல்லாம் இந்த இரண்டு நாடுகளினதும் குணாதிசயத்தை மீறியதாக தோன்றினாலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான ஒரு முழு அளவிலான யுத்தத்தை இரண்டு நாடுகளுமே கவனமாக தவிர்க்க முற்பட்டிருந்தது தெளிவாக தெரிகின்றது. ஈரானின் சரிந்து கொண்டிருக்கும் பொருளாதார நிலைமை, ஒப்பீட்டளவில் ஈரானின் வலுக்குறைந்த ஆயுத பலம், இஸ்ரேலுடனான நேரடி யுத்தம் ஈரானை முற்றிலுமாகவே சிதைத்துவிடக்கூடிய அபாயம், இவைகள்தான் இன்றைய சந்தர்ப்பத்தில் ஒரு யுத்தத்தை ஈரான் தவிர்ப்பதற்கு பிரதான காரணம் என்று கூறுகின்றார்கள் போரியல் நோக்கர்கள். அணுவாயுதத்தை தயாரித்து முடிப்பதற்கான கால அவகாசத்தை ஈரான் பெற்றுக்கொள்வதற்காகவும் இஸ்ரேலுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்தை ஈரான் தவிர்த்திருக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். அதைத் தவிர ஈரானுக்கான யுத்தத்தை ஈரானின் துணைப்படைகள் இஸ்ரேலுடன் நாளாந்தம் புரிந்து கொண்டிருப்பதால் தனது துணைப்படைகளூடாகவே இஸ்ரேலை ஒரு தற்காப்பு நிலைக்குள்ளே வைத்துக் கொள்வதில் ஈரான் வெற்றி கண்டு வருவதும் கூட இஸ்ரேலுடன் ஒரு நேரடி யுத்தத்தை ஈரான் தவிர்த்ததற்கு மற்றொரு காரணம் என்று கூறப்படுகின்றது. மறுபக்கம் இஸ்ரேலை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேல் இன்றைக்கு மூன்று முனைகளில் யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றது. gaza வில், லெபனான் எல்லையில், மேற்கு கரையில். இந்த மூன்று முனைகளில் கடுமையான யுத்தத்தை புரிந்து கொண்டு நான்காவதாக ஈரான் போன்ற ஒரு பிராந்திய வல்லரசுடனும் பொருத்துவது என்பது இஸ்ரேலுக்கு நிறைய சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். ஈரானுக்கு எதிரான முழு அளவிலான யுத்தத்தை இப்போதைய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் தவிர்த்ததற்கு இதுவும் ஒரு காரணம் என்று கூறலாம். ஆனால் ஈரானுடனான முழு அளவிலான யுத்தத்தை இஸ்ரேல் தவிர்த்ததற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கின்றது. அது america. america வழங்கிய கடுமையான அழுத்தம்தான் ஈரான் மீது இஸ்ரேல் கடுமையான பதிலடியை வழங்காததற்கு பிரதான காரணம். america மாத்திரமல்ல, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம் என்று இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தங்கள் வழங்கப்பட்டன. இஸ்ரேலின் கைகளை இந்த நாடுகள் பலவந்தமாக முடக்கியே வைத்திருந்தன என்றும் கூறலாம். ஈரான் மீது கடுமையான தாக்குதலை நடாத்துவதற்கு ஏன் அமெரிக்காவும் மேற்குலகும் இஸ்ரேலை அனுமதிக்கவில்லை? என்ன காரணத்திற்காக ஈரானுடனான இஸ்ரேலின் முழுகளவிலான யுத்தத்தை america தடுத்து நிறுத்தியது?
ஈரான் அணுவாயுதத்தை தயாரித்து முடித்துவிட்டது என்றும் வளைகுடாவில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களுக்கு ஈரான் ஆபத்தை விளைவித்துவிடும் என்கின்ற அச்சத்தினாலேயே அமெரிக்கா இஸ்ரேலை தடுத்தது என்று சிலர் கூறுகின்றார்கள். இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணம். உலகின் முதலாவது அணுவாயுத வல்லரசான russia வையே உக்ரைனை வைத்து எதிர்த்துக் கொண்டிருக்கின்றன அமெரிக்காவும் மேற்குலகும். அணுவாயுதத்தை பாவிப்பேன், அணுவாயுதத்தை பாவிப்பேன் என்று விளாடிமிர் புட்டின் திரும்ப திரும்ப எச்சரித்துக் கொண்டிருந்த போதும் russia வின் அயல் நாடுகளை நேட்டோவில் புதிதாக இணைத்து russia வுக்கு அருகே அணுவாயுதங்களை கொண்டு சென்று வைத்து கம்பீரம் காண்பித்து வருகின்ற அமெரிக்கா அணுவாயுதம் தயாரித்து விட்டதா இல்லையா என்பது கூட தெரியாத நிலையில் இருக்கின்ற ஈரானுக்கு அச்சப்படுகின்றது என்கின்ற கூற்றை ஏற்கவே முடியாது. சிரியாவில் உள்ள அமெரிக்க தளம் மீது ஈரானின் துணைப்படைகள் தாக்குதல் நடாத்தி வெறும் 3 அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டதற்கே அமெரிக்காவில் இருந்து B-2 குண்டுவீச்சு விமானங்களை அனுப்பி ஈரானின் துணைப்படைகளை அமெரிக்கா துவம்சம் செய்த வரலாறு மிக அண்மையில் தான் நடந்திருக்கின்றது. எனவே ஈரானின் ஆயுதங்களுக்கு பயந்து கொன்றும் இஸ்ரேலை அமெரிக்கா தடுத்து நிறுத்தவில்லை. அதனை தாண்டிய ஒரு முக்கியமான சதிக்கோட்பாடு இந்த விடயத்தில் இருக்கின்றது. அதாவது ஈரானை குறிவைத்து ஒரு முக்கியமான காய் நகர்த்தலை மேற்கொண்டு வருகின்றது அமெரிக்கா. ஈரானின் தற்போதைய ஆட்சியை மாற்றி ஈரானின் இஸ்லாமிய அதிகாரத்தை அங்கிருந்து விரட்டி உலகின் முக்கிய எரிபொருள் வளத்தை கையகப்படுத்தும் நோக்கோடு நீண்ட காலமாக திட்டமிட்டு நகர்வெடுத்து வருகின்றது அமெரிக்கா. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல் அமெரிக்காவின் அந்த நீண்டகால திட்டத்தை சுக்குநூறாக்கிவிடும். அதுதான் இஸ்ரேலின் கையை அமெரிக்கா கட்டி வைப்பதற்கு முக்கியமான காரணம். இன்று அமெரிக்காவை எடுத்து நோக்கினால் அங்கு சுமார் 15 லட்சம் ஈரானியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். கனடாவில் 4 லட்சம் ஈரானியர்களும், ஜெர்மனியில் 3.5 லட்சம் ஈரானியர்களும், பிரித்தானியாவில் 1,12,000 ஈரானியர்களும், இப்படி ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா என்று மேற்குலக அணியில் நிற்கும் நாடுகளில் பல லட்சம் ஈரானியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அமெரிக்காவில் வாழ்ந்து வருகின்ற ஈரானியர்கள் 1979ஆம் ஆண்டளவில் ஈரான் இஸ்லாமிய புரட்சியாளர்களால் கைப்பற்றப்பட்ட போது அந்த ஆட்சி மீது விரோதம் கொண்டு வெளியேறியவர்கள். அவர்கள் தங்களை இன்றைக்கு அமெரிக்க ஈரானியர்கள் என்றே அழைக்கும் அளவுக்கு அமெரிக்காவின் மீது பாசம் கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள்.
மேற்குலகில் வாழ்ந்து வருகின்ற ஈரானியர்களை அடிப்படையாக வைத்து ஈரானில் தற்பொழுதுள்ள ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக ஒரு பாரிய புரட்சியை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நீண்டகால திட்டங்களை நகர்த்தி வருகின்றன மேற்குலகின் புலனாய்வு பிரிவுகள். ஈரானின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான சதி, ஈரானில் ஒரு மக்கள் புரட்சியை ஏற்படுத்துவதற்கான காய்நகர்த்தல்கள், ஈரானில் ஜனநாயகத்தை நிலை நிறுத்துவதற்கான ஒரு முயற்சி, இப்படியாக திட்டமிட்டு ஒரு நகர்வினை america செய்து வருகின்ற தருணத்தில் இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டு அதனை சிதைத்து விடுவதை america விரும்பாது, அனுமதிக்காது. ஈரானுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு இஸ்ரேல் சென்றால் அந்த யுத்தம் ஒரு சந்தர்ப்பத்தில் அணுவாயுத யுத்தமாக மாறும் என்பது அமெரிக்காவுக்கு நன்றாகவே தெரியும். ஈரானிய சிவிலியன்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொல்லப்படுவார்கள். அமெரிக்காவிலும் மேற்குலக நாடுகளிலும் ஈரானியர்களுக்கு மூளை செலவை செய்து பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்திருக்கின்ற ஈரானிய எதிர்ப்புணர்வை இஸ்ரேலின் செயல் தலைகீழாக மாற்றிவிடும். ஈரான் மீது இஸ்ரேலை தாக்குதல் நடாத்த விடாது america தடுத்து வருவதற்கு இதுதான் பிரதான காரணம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom family amusement park.